ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மீன் வறுவல் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம மசாலா எப்படி ரெடி பண்ணலான்றதை வந்து நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இந்த மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் போட்டு நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதுக்கு வந்து எப்படி மசாலா ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக பெரிய ஆனியன் கட் பண்ணியிருக்கேன். சின்ன ஆனியன் இருந்தால் கூட டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் வந்து கொஞ்சமாக மிளகு, அப்புறம் வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு தனியாக போட்டாலும் பரவாயில்ல, என்கிட்ட வந்து பேஸ்ட்டாக இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். நீங்கள் வந்து காரம் அதிகமாக சாப்பிட்றீங்க அப்படின்னா. அப்புறம் வந்து சமையல் எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து மசாலா வந்து மீன்லேருந்து நம்ம பொரிக்கச்சில் பிரியாமல் இருக்கும், அதுக்காக வந்து ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து போட்டாச்சு. இன்னும் வந்து இதில் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அடுத்து கொஞ்சமாக வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு வந்து வாசத்துக்காக தான் கொஞ்சமாக சோம்பு. அப்புறம் காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள் நான் வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஆல்ரெடி மஞ்சள் இதில் போட்டு நான் க்ளீன் பண்ணிட்டேன் அப்படின்றனால வந்து மஞ்சள் போடலை, இல்லைன்னா இதில் வந்து மஞ்சள் போட்டிருக்கணும். வாங்க இப்போ நம்ம இதை வந்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரோம். இன்னொன்று மெயினாக என்ன பண்ணணும் அப்படின்னா, சால்ட்டு வந்து நீங்கள் தனியாக ஆட் பண்ணிக்கிட்டாலும் ஓகே, இல்லை நீங்கள் இதோட சேர்த்து வச்சு அரைச்சாலும் ஓகே. நான் வந்துட்டு இதோட சேர்த்து வச்சு அரைக்க போகிறேன் கொஞ்சமாக வந்து, அதனால் கல் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து தனியாக அரைச்சாலும் ஓகே தான், தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து அரைச்சி இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, சீடு இல்லாமல் ஒரு ஹாஃப் லெமன் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இன்னொருக்க வந்து ஒரு பல்ஸ் வச்சு லைட்டாக இப்போ பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வந்து இந்த ஃபிஷ் மேலே நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா வந்து இந்த அளவுக்கு மசாலா வந்து அப்ளை ஆகிற மாதிரி நல்லா வந்து பரட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து எல்லா மீன்லையுமே நல்லா இந்த மாதிரி உள்ள இதெல்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா வந்து நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா இப்போ எல்லாமே வந்து அப்ளை பண்ணிட்டேன். இதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்துட்டு நல்லா மேரினேட் பண்ண வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஓகே தான். நான் வந்துட்டு வெளியேவே தான் வைக்க போகிறேன். ஆல்ரெடி பாதி மீன் வந்து மார்னிங்கே குழம்பு வச்சாச்சு. இது வந்து ஆஃப்டர்நூனுக்கு சூடாக பொரிக்கணும்ல, அதுக்காக வந்து நான் இப்போ வந்து மேரினேட் பண்ண போகிறேன். நீங்களும் வந்து இதே மெத்தடில் வந்து பொரிச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து எப்போவுமே இதே மெத்தடில் தான் ஃபாலோ பண்ணுவேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மே மசாலா தடவையாச்சு. இப்போ அது ஆஃப் அன் ஹவர் வந்து இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஓகே, இப்போ நம்ம வந்து மீன் வந்து பொரிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து ஆல்ரெடி மார்னிங் கொஞ்சம் வந்து பொரித்தேன், அதனால அதில் உள்ள ஆயில் வந்து எனக்கு அப்படியே இருக்குது. சட்டி கொஞ்சம் ஹீட் ஆகட்டும், நம்ம வந்து பொரிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், மீன் வந்து நல்லா எந்த அளவுக்கு மேரினேட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ சட்டி வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம வந்து மீனை வந்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா எண்ணெயெல்லாம் அப்ளை ஆகிற மாதிரி நல்லா மீன் ஒன்று போல வச்சுக்கிட்டோம். இப்போ நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம வந்து இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு வந்து நல்லா குக் ஆயிருச்சு. இப்படி நம்ம வந்து திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வந்து குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா வந்து மேலே இந்த முருகெல்லாம் இருக்கிறது வந்து நம்ம ஆனியன் போட்டோம் அப்படின்றதுனால வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம எல்லாமே எடுத்தாச்சு.